கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று: ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓரெழுத்து ஒரு மொழி என்பார். காரணம்: மீ என்றும் ஓரெழுத்து ஒரு மொழி மேகம் என்று பொருள் தரும். விடை: கூற்று சரி, காரணம் தவறு. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று: சிறு சிறு உறுப்புகளாகப் பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுபதம் என்பர். காரணம்: பகுபத உறுப்புகள் ஐந்து வகைப்படும். இதில் எது சரி என்று தேர்ந்தெடுக்கவும். விடை: கூற்று சரி, காரணம் தவறு. குறில் நெடில் மற்றும் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானவையை கண்டறிக. சுடு சூடு. ஆப்ஷன் ஏ சுடுதல் தீக்காயம். ஆப்ஷன் பி மெய் உண்மை. ஆப்ஷன் சி நன்மை தீமை. ஆப்ஷன் டி பறவை வானம். சுடு சூடு. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. இந்த கொஸ்டினுக்கான விடை ஆப்ஷன் ஏ சுடுதல் தீக்காயம். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு தருக. தொடு தோடு. ஆப்ஷன் ஏ ஓவியம் வண்ணம். ஆப்ஷன் பி மணல் குன்று. ஆப்ஷன் சி தொடுதல் மாறுதல். ஆப்ஷன் டி தொட்டு பார்த்தால் அணிகலன். விடை தொட்டு பார்த்தல் அணிகலன். நன்றி, வணக்கம்.